அனைவருக்கும் வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தால் அதன் மூலமாக நடக்கக்கூடிய விளைவுகள், மக்கள் ஜனநாயகத்துக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து, மக்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் பற்றி நேற்று நடந்த நம்முடைய Dravida Pecharangam channel வலையொலி மூலமாக நேற்று நடந்த நேர்காணலில் தோழர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் அதனுடைய தீமைகள் குறித்து மிக தெளிவாக விளக்கியிருப்பார். அந்த காணொலியும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நான் வைக்கிறேன், அதையும் தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு இப்போ நாம் பேசக்கூடிய காணொலி எதை குறித்துனா, ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா? இது நடந்தால் அரசாங்கம் சொல்லக்கூடிய, ஒன்றிய அரசாங்கம் சொல்லக்கூடிய செலவுகள், வேலைகள், நேரம் மீதியாகுமா என்று, இது எந்த விதத்தில் சாத்தியமாகும் என்பது குறித்து நாம் பேச போகிறோம். அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன என்று பார்த்தோம்னா, இந்த தேர்தல் வந்துட்டு ஒன்றிய அரசாங்கம் ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே இந்த தேர்தல் வந்துட்டு நடத்தப்பட்டிருக்கு. அதாவது எப்ப நடத்தப்பட்டிருக்குனாக்க 1952, 57, 62, 67 ஆண்டு இந்த காலகட்டத்தில் வந்து மக்களவைக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்திருக்கு. அதற்கு பிறகு வந்து மாநிலங்கள் வந்து பிரிக்கப்பட்டதுனால வந்து இந்த தேர்தல் நடைமுறை மாறிடுச்சு, அதனால இது சாத்தியம்தான் என்று சொல்லியிருக்காரு ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய அறிக்கையில். சரி, அப்படி என்றால் இந்த கோரிக்கை வந்து ஒன்றிய அரசாங்கம் மாண்புமிகு முதல் பிரதமர் அவர்கள் வந்து 2019 ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று இந்த முழக்கத்தை வந்து வச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் வந்துட்டு இப்போதான் வந்து அமைச்சரவையில் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை பற்றின பேச்சு 2019 இருந்தே நடக்குது. அப்படி என்றால் இது சாத்தியம் என்றால் ஏன் 2019 தேர்தலையும் சரி, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலை மட்டும் ஏன் ஒரே கட்டமாக நடத்தாமல் 7 கட்டங்களாக நடத்தினாங்க என்று சொல்ல வேண்டும். ரெண்டாவது வந்துட்டு இந்த 7 கட்டங்களாக நடத்தினதுலேயும் வந்துட்டு தேர்தல் வந்து நியாயமான முறையில் நடக்கலை, பல்வேறு முறைகேடுகள் நடந்தது என்று ஆதாரப்பூர்வமாக, அதாவது முறைகேடுகள்னாக எப்போதுமே எதிர்கட்சிகள் வைக்கிற தேர்தல், எதிர்கட்சிகள்னா தோத்த கட்சி வந்து முறைகேடுகள் நடந்துருச்சு என்று சொல்வது இயல்புதான். இது வந்து அந்த மாதிரி முறைகேடுகள் இல்லை. அதாவது தேர்தல் முடிஞ்ச உடனே போலிங் முடிஞ்சோன்னே எவ்வளவு போலிங் ஆனதோடைய அந்த லிஸ்ட்டு வந்து உடனே இணையத்தில் வெளியிடணும்னு சொல்லியிருந்தாங்க. வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் அந்த போலிங் நடந்த அந்த லிஸ்ட்டு வந்து உடனுக்குடனே வெளியிடலை அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே வந்து ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டுக்கள் வெளியில் வந்தது. அது மட்டும் இல்லை, மக்களை வந்து ஓட்டு, இஸ்லாமிய மக்கள்களை ஓட்டு போட விடாமல் தடுத்தார்கள் என்று அதுவும் தடுத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்களே ஒரு சின்ன பையன், ஒரு 17 வயசு பையன் போய் அந்த இதில் வந்துட்டு பூத்தில் போயிட்டு 6 முறை 7 முறை மோடிக்கு ஓட்டு போட்டதாக சொன்ன வரலாறும் ஆதாரபூர்வமாக நிரூபணமானது. இது வரைக்கும் அதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. பாயிண்ட் 1. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, அந்த காலகட்டத்தில் எப்படி, ஏன்னா 1952, 57 இவங்க வந்து மேற்கோள் காட்டுறாங்க. இப்போ நடந்த, இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் வந்து மக்களை போய் சந்திக்கும்போது மேலே ஒரு ஓட்டு, கீழே ஒரு ஓட்டு, இவங்களுக்கு ஓட்டு போடணும், அப்படியே மேலே நாடாளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்குன்னு வச்சுக்குவோமே அப்படி சொல்லி ஓட்டு கேட்குறோம். இப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தால் அப்படி நடக்கும். உதாரணத்துக்கு நான் சந்தித்த உள்ளாட்சி தேர்தலை நாம் வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். 2011லையும் சரி, 1996 காலகட்டத்திலையும் சரி, உள்ளாட்சி தேர்தல் வந்து எப்படி நடந்ததுன்னா, மேயருக்கு ஒரு ஓட்டு, கவுன்சிலருக்கு ஒரு ஓட்டு போடும் முறை இருந்தது. அப்படி போடும்போது மக்களை சந்தித்து நாங்கள் வந்து மேயருக்கு திமுகவுக்கும் கவுன்சிலருக்கு காங்கிரஸ்க்கு ஒரு ஓட்டும் போடுங்க அப்படின்னா நாங்கள் போய் கேட்கும்போது மக்கள் படித்தவங்க எப்போதுமே பிரச்சனை இல்லை, அவங்க ஒரு தெளிவோடு இருப்பாங்க, எதனால் யாருக்கு ஓட்டு போடுறோம் என்று ஒரு புரிதலோடு இருப்பாங்க. இங்கே நம்ம வந்து படிக்காதவங்களுக்கும் அரசியல் வந்து அனுபவம் இல்லாதவங்களுக்கும் தான் நம்ம விளக்கி சொல்லக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு போய் சொல்லும்போது மேலே மேயருக்கு ஒரு ஓட்டு, கவுன்சிலருக்கு ஒரு ஓட்டுன்னு சொல்லி நம்ம விளக்கம் சொல்லும்போது அவங்க குழம்பி போய், ஐயையோ தெரியாமல் போட்டுட்டோமா, இந்த ஓட்டு போட்டால் உங்களுக்கு தான் வரும்னு நினச்சி போட்டுட்டோமா அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்ட அந்த வரலாறையும் அந்த அனுபவத்தையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால இந்த மேலே ஒரு ஓட்டு கீழே ஒரு ஓட்டு அப்படிங்கிறது ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது அரசியல் புரிதல் இல்லாத மக்களுக்கு சொல்லி விளக்கி சொல்வது கடினம், அவங்க புரிஞ்சிக்கிறதும் கடினம். பாயிண்ட் 1. ரெண்டாவது வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரே நாடு இவங்க செலவு மீதி ஆகுன்றவங்க இப்போ போன மாதம் சென்ற மாதம் நடந்த மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களுக்காவது அவங்களால ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த முடிஞ்சதா?
அப்படி செலவினம் மீதி ஆகும் என்பவர்கள் அப்பயாவது ஒரே கட்டமாக தேர்தல் நடத்திருக்கணும்ல, ஏன் அதை செய்யலை அவங்க? ஓகே, அது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னன்னாக்க, இப்போதான் ஒரு மாதம்தான் ஆகுது இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தேர்தல் முடிஞ்சு, உடனே நீங்கள் வந்துட்டு அந்த ஆட்சியை கலைச்சிட்டு தேர்தல் மீண்டும் தேர்தல் வைப்போம் என்றால் அது இரட்டை செலவு இல்லையா? இரண்டு பணிகள், அலுவலர்களுக்கு இரண்டு பணிகள் இல்லையா? இது சாத்தியமா என்று சற்று சிந்திச்சு பார்க்கணும். இது நடைமுறைக்கு ஒவ்வாத ஒத்து வராத ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இந்த சட்ட தேர்தலில் வந்துட்டு இது நிறைவேறணும், இந்த மசோதா நிறைவேறணும் என்றால் 3ல் 1 பங்கு எம்பிக்கள் ஆதரவு வேணும் என்று சட்ட பைலா இருக்கு. அப்படின்னா 3ல் 2 பங்கு எம்பி வேண்டும்னா 361 எம்பிக்களோட ஆதரவு வேணும். இப்போ பிஜேபிக்கு இருக்கிறது வந்து 293, பிஜேபி கூட்டணிக்கே மொத்தமாக சேர்த்து 293 எம்பிக்கள் தான் உள்ளன. இதில் இந்தியா கூட்டணிக்கு வந்து 235 எம்பிக்கள் இருக்காங்க. இதில் ஒரு எம்பி வந்து காலியாக இருக்குது. இது வந்து மக்களவையோட புள்ளி விவரங்கள், எம்பிக்களோட லிஸ்ட்டு. இதுவே மாநிலங்களவைக்கு போனாக்க மொத்த டோட்டல் எம்பிக்கள் வந்து 243 பேர். இதில் பிஜேபிக்கு இருக்கிறது வந்து 122 பேர். அப்படி இருக்கும்போது அப்போ மற்ற உதிரி கட்சிகளோட ஆதரவை கோர வேண்டியது இருக்கும். அந்த ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் எதிர்ப்பதனால இந்த மசோதா நிறைவேறுவது சாத்தியமற்றதாகத்தான் இருக்கு. சரி, இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி வந்து மொத்தமாக எல்லா கட்சிகளும் எதிர்க்கக்கூடிய இந்த வேளையில எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கோஷத்தை ஆதரிக்கிறவராக இருக்காரு. எப்போ? இப்போ. ஏன்னா உடனே தேர்தல் நடந்தால் இந்த ஆட்சியை, திமுக ஆட்சியை கலைச்சிட்டு அவங்க வந்து அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வராக ஆயிடலாம் என்ற ஒரு நப்பாசை, ஒரு பேராசையில் வந்துட்டு அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிக்கிறவராக இருக்காரு. இதே எடப்பாடி பழனிசாமி அவர் முதல்வராக இருக்கும்போது 2019 இந்த முழக்கம் எடுக்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று ஒன்றிய அரசாங்கம் சொல்லும்போது அப்போ அவர் முதல்வராக இருக்கும்போது எதிர்த்தார். ஏன் எதிர்த்தாருன்னா அப்போ அவருடைய ஆட்சி கலைஞ்சிரும் என்று சொல்லி எதிர்த்தாரு. அப்போ இதுல இருந்து என்ன புரியுது? அதிமுக எப்போதுமே சுயநலத்துக்காகவும் பேராசைக்காகவும் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடிய கட்சி என்பது இதன் மூலமாக புலப்படுகிறது, வெளிப்படுகிறது.
எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து திராவிடம்னாலும் என்னன்னு தெரியாது, கோட்பாடும் இல்லை, அண்ணாசம்னாலும் என்னன்னு தெரியாது, பெரியார்னா யாருன்னே தெரியாது. அப்படியேப்பட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவங்க வந்து கொள்கை ரீதியாக வளர்க்கப்பட்டவங்க இல்லை என்பதற்கு உதாரணம் தான் இந்த மாதிரி அவரை வந்து பல மேற்கோள்கள் காட்டலாம். இப்போ ப்ரெசண்டாக இந்த ஒரு மேற்கோள்கள் அவருக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சுயநலத்துக்கு அவங்க அதாவது எடப்பாடிக்கு அவங்க கட்சிக்கு எது நல்லது என்று கூட அவங்க வந்து முடிவெடுப்பதில்லை. எடப்பாடிக்கு எது நல்லது அப்படிதான் அவர் எப்பயுமே சுயநலத்தோட செயல்படுவார் என்பதற்கு உதாரணம். அதே சமயம் அப்படியே முதல்வர் அவர்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை எப்படி எதிர்கொண்டார் என்று பார்த்தோம்னா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநிலங்களின் குரலை அழித்துவிடும், கூட்டாட்சியின் இயலை சிதைத்துவிடும், அரசின் ஆட்சி நிர்வாகத்திற்கு தடையினை ஏற்படுத்தும் இந்த ஒரே நாடு ஒரே திட்டத்தை எதிர்ப்பதற்கு எழுக இந்தியா, இந்திய ஜனநாயகத்தினை தாக்குதலை நம் ஆற்றல் அனைத்தையும் ஒன்று திரட்டி எதிர்ப்போம் என்று சொல்லி மாண்புமிகு முதல்வர் அவர்கள், அதாவது நம்மளுடைய பலம் அனைத்தையும் ஒன்று திரட்டி எழுப்போம்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆணித்தரமான முழக்கத்தை முன்வைத்திருக்கிறார். இப்போ வந்து நீங்களாம் கேள்வி கேட்கலாம், அவர் முதல்வராக இருக்காரு அதனால எதிர்க்கிறாரு, அவருக்கு அவர் இப்போ வந்துட்டு இன்னும் ஒரு ஆண்டு காலம் அவங்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய கால அவகாசம் இருப்பதனால எதிர்க்கிறாங்க இவங்க ஆட்சி அப்படின்ற எண்ணங்கள் கூட வரலாம். ஆனால் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் எப்போதும் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரே நிலைப்பாட்டை எடுக்கும், அதாவது கொள்கை ரீதியான முடிவெடுப்பாங்க என்பதற்கு உதாரணம் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும்போதும் அப்போதும் இது ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் என்று சொல்லி அப்போதும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எதிர்த்தார், இப்போவும் எதிர்க்கிறார். அப்போ எப்போதுமே மக்களுக்கு எது நல்லது, ஜனநாயகத்திற்கு எது நல்லது என்று எப்போதும் கொள்கை ரீதியான முடிவு எடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்பது மீண்டும் மீண்டும் தொடர்ந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. இன்னொரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க இணையதளத்துல. கலைஞரே அன்னைக்கு வந்துட்டு அதை ஆதரிச்சாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரே நாடு ஒரே முழக்கத்தை ஆதரிச்சு அவர் வந்து செயல்படுத்தியும் காட்டிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு உருட்டும் உருட்டிட்டு இருக்காங்க. அதையும் நான் வந்து ஆதாரத்தோட சொல்றேன், நீங்க வேணா கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவர் என்ன சொன்னாருனாக்க, அப்போது இருந்த அந்த காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரி அவர் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சொல்ல கிடையாது, அன்னைக்கு இருந்த கால சூழலுக்கு ஏற்றாற் போல இது வந்து இப்போ இந்த தேர்தல் நடந்தால் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சுக்கு நீதியில இரண்டாம் பாகம் 501வது பக்கத்தில் வந்து எழுதியிருக்காரு. இந்த தீர்மானம் போட்டதை, கோவை மாநாட்டில் போட்ட தீர்மானத்தை வந்து அந்த 501வது பக்கத்தில் வந்து கொண்டுட்டு வந்திருக்காரு. அது அப்படியே வரி மாறாமல் எழுத்து மாறாமல் படிக்கிறேன், கேளுங்க. அதாவது பொது தேர்தல் முறைப்படி குறித்த காலத்தில் நடைபெறுவதும் அரசியல் கட்சிகளின் நடைமுறை பணிகள், திட்டங்கள், கொள்கை ஆகியவை பற்றி மதிப்பீடு செய்து தீர்ப்பு அளிக்கும் வாய்ப்பை மக்கள் பெறுவதும் ஜனநாயக நெறியாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. 1971ஆம் ஆண்டு நாடாளுமன்றம் கலைக்கப்பெற்று நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக பொதுக்குழு கூடி நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டப்பேரவை தேர்தலையும் இணைந்து நடத்துவது நலம் என்றும், அதன் காரணமாக ஒரே ஆண்டு தொடக்கத்திலும் இறுதியிலும் இரண்டு தேர்தலை சந்திப்பதை தவிர்க்க முடியும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரே ஆண்டு தொடக்கத்திலும் இறுதியிலும் இரண்டு தேர்தலை சந்திப்பதை தவிர்க்க முடியும் என்றும், இரட்டிப்பு செலவு ஆகாமல் குறைக்கலாம் என்றும், அரசு அதிகாரிகளும் இரண்டு முறை தேர்தல் பணிகளில் ஈடுபடுவதால் வளர்ச்சி திட்டங்களில் கவனம் செலுத்த இயலாத நிலைமை தவிர்க்கலாம் என்றும் கருத்து அறிவித்து 1971ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலோடும் சட்டமன்ற தேர்தலும் நடத்துவது என்று முடிவு எடுக்கிறது என்று அன்னைக்கு வந்துட்டு கலைஞர் அவர்கள் முடிவு செஞ்சு அந்த காலகட்டத்துக்கு ஏற்றாற் போல, அதாவது தமிழ்நாட்டுக்கு மட்டும் அந்த முடிவை எடுத்து சட்டமன்றத்தை கலைச்சிட்டு மீண்டும் வந்து நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தலும் நடந்தது. ஆனால் அவரே சொல்றாரு, இன்று உள்ள நிலையில் என்றுனாக்க என்னைக்குன்னா 1975 டிசம்பர் மாதம் இதை வந்து சொல்றாரு. ஜனநாயக ரீதியில் பொது தேர்தலை உரிய காலத்தில் நடத்த வேண்டும் என்றும், அந்த தேர்தல் நேர்மையான முறையில் நடைபெறுவதற்கு ஏற்ப சூழ்நிலைகள் உருவாக்கி தர வேண்டும் என்றும் இம்மாநாடு வலியுறுத்துவதோடு, கோவையில் நடந்த மாநாட்டில் 75ஆம் ஆண்டு சொல்றாரு, போதிய முன் அறிவிப்பு தந்து வரும் மார்ச் திங்களில், திங்கள் என்றால் மாதம் என்று அர்த்தம், அது வந்து தூய தமிழில் கலைஞர் அவர்கள் அப்படி சொல்லியிருக்காரு.
நாடாளுமன்ற சட்டப்பேரவை தேர்தல்களை ஒருங்கிணைத்து நடத்த வேண்டும் என்று கருத்து அறிவிக்கிறது. இந்த தீர்மானத்தை முன்மொழிந்தவர் வந்துட்டு சாதிக் பாஷா, வழிமொழிந்தவர் OP Raman MLA அவர்கள் வந்து வழிமொழிந்தார். அந்த மாநாட்டிலேயே அந்த தீர்மானம் படிக்கும்போதே சொல்றாரு, இந்த மாநாடு இந்த தீர்மானம் அறிவித்த ஒரு மாத காலத்துல திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. அப்போ அந்த மாநாட்டிலேயே பேசுறாரு கலைஞர். என்ன பேசுறாருன்னா, இந்த ஆட்சி கலைக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, 28ஆம் தேதியோ 29ஆம் தேதியோ கலைக்கப்படலாம், அல்லது நான் இப்போ பேசிட்டு இருக்கும் போதே கூட கலைக்கப்படலாம், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏனென்றால் பதவி என்பது கிரீடம் போல, கட்சி என்பது தலை போல. தலை இருந்தால் எப்போது வேண்டுமானாலும் கிரீடத்தை சூட்டிக் கொள்ளலாம் என்று சொல்லி அந்த தேர்தல் வந்துட்டு நேர்மையாகவும் மக்களுக்கு சட்டப்படியும் நடக்க வேண்டும் என்று அந்த தீர்மானத்தை வடிவமைச்சிருந்தாரு. எப்போதும் இந்தியா முழுக்க ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கணும்னு கலைஞர் அவர்கள் சொல்லலை. அந்த காலகட்டத்திற்கு சூழலுக்கு ஏற்றாறு போல ஒரு முடிவை எடுத்து அறிவிச்சாரு. இதை வந்துட்டு எல்லாரும் கலைஞரே சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்கன்னு இணையத்தில் வந்து உருட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்படி சாத்தியமில்லாத ஒரு தேர்தலை, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை சாத்தியமில்லாத ஒரு தேர்தலை ஒன்றிய அரசாங்கம், அவங்களுக்கும் பெரும்பான்மை, மக்களவையிலையும் பெரும்பான்மை இல்லை, மாநிலங்களவையிலையும் பெரும்பான்மை இல்லை, இல்லாத ஒரு தேர்தலை செயல்படுத்துவோம்னு சொல்லி துடிச்சிட்டு இருக்காங்க. இந்த எடப்பாடி பழனிசாமியும் இப்போ உதாரணத்துக்கு இப்போ இப்படி எடுத்துக்குவோமே, நேற்று நம்ம பசும்பொன் பாண்டியன் தோழர் அவர்கள் கூட சொல்லியிருப்பாரு, இப்போ இருக்கிற ஒன்றிய அரசாங்கத்துக்கு அது வந்துட்டு பெரும்பான்மை இல்லாத அரசாங்கமாக இருக்கிறதுனால சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் ஆதரவு வாபஸ் வாங்கிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். வாபஸ் வாங்கிட்டாக்க உடனே வந்துட்டு பாராளுமன்றம் கலைஞ்சிடும். அப்போது கலைஞ்சிட்டாக்க ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒட்டுமொத்த சட்டமன்றத்தையும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களோட சட்டமன்றத்தையும் இவங்க கலைச்சிடுவாங்களா? கலைச்சிட்டு ஒவ்வொரு முறையும் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இழக்கும் போதெல்லாம் கடந்த கால ஆட்சி காலத்தில் வாஜ்பேயி அரசாங்கம் 13 மாத காலத்தில் வந்துட்டு ஒரு ஓட்டில் வந்துட்டு பாராளுமன்றம் கவிழ்ந்தது. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் வந்தால், பாராளுமன்றம் கவிழ போகும் சூழல் வந்தால், அப்போ ஒவ்வொரு முறையும் வந்துட்டு சட்டமன்ற மாநிலங்களில் இருக்கிற அத்தனை சட்டமன்றத்தையும் கலைச்சிட்டு தேர்தல் நடத்த முடியுமா? இது சாத்தியமா? இப்போ இடைத்தேர்தல் வருது, இடைத்தேர்தலுக்கு என்ன பண்ண போகிறாங்க? இப்படி பல்வேறு நீங்கள் செலவை கம்மி பண்ணணுன்னாக்க இப்போ மாநிலங்கள் இப்போ நடந்த மாநிலங்களில் நடந்த தேர்தலை கூட உங்களால் ஒரே கட்டமாக நடத்த முடியல, நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரே கட்டமாக நடத்த முடியல. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரே நேரத்தில் நடத்த முடியும்? இது சாத்தியமா என்பது சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இதன் மூலமாக இப்போ வந்துட்டு பிஜேபியை வந்து ஒரு மனநிலையில் மக்கள் ஆதரிப்பாங்க. தமிழ்நாட்டுக்கும் பிஜேபிக்கும் ஒத்து வரவே வராது. தமிழ்நாட்டில் பிஜேபி மலரவே மலராது, அது வேற விஷயம். அப்போது மாநில கட்சிகளை ஒரு நிலையில மக்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. அப்போது ரெண்டு கட்சிக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கும்போது மக்கள் வந்து குழம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை தானே வரும். அது ஒரு பாயிண்ட் இருந்தாலும் இப்போ தேர்தலை வச்சு தான் மக்கள் வந்து சந்திக்க போகும்போது மக்களை வந்து அரசியல்வாதிகள் சந்திக்க போகிறதுக்கே பயப்படுவாங்க. ஐயோ, அவங்க நம்ம தேர்தல் அறிக்கையில் சொன்னதெல்லாம் நிறைவேற்றலையே, மக்கள் போனால் கேள்வி கேட்பாங்களே என்ற ஒரு பயம் இருக்கும். அப்போது சட்டமன்றத்துக்கு ஒரு முறை மக்களை சந்திக்க போகும்போதும் அப்போது மாநில கட்சிகளுக்கு நம்ம வந்து சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியாக வேண்டும், மக்களை நாம் சந்திக்க வேண்டும் என்ற பயம் இருக்கும். அது ஒரு பாயிண்ட். அதே போல் பாராளுமன்றத்துக்கு மக்களை சந்திக்க போகும்போது வாக்கு கேட்க போகும்போது நம்ம கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணுமா, நம்ம போய் மக்களை சந்திக்கும் போது மக்கள் கேள்வி கேட்பார்களே என்ற அச்சம் அரசியல் கட்சிகளுக்கு இருக்கும். இப்போ வந்துட்டு அதையெல்லாம் மக்கள் வந்துட்டு இதை எடை போட்டு பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக தான் சட்டமன்ற தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் மக்கள் பார்க்குறாங்க. ஆனால் இதுக்கு எல்லா வாய்ப்பு இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவையுமே இந்த தேர்தல் நடைமுறையவே சீர்குலைக்கும் குலைக்கும் வேலையை தான் பிரதமர் மோடி அவர்கள் செஞ்சிட்டு இருக்காரு. இதை தான் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ஏகலைவன் கட்டை விரலை வெட்டிய மகாபாரத துரோணரை போல இந்தியாவின் கட்டை விரலை வெட்ட பாஜக துடிக்கிறது என்று ராகுல் காந்தி கூட பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. இது சாத்தியமற்ற தேர்தல் என்பதற்கு இதுதான் உதாரணம். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.